நெகேமியா 2ஆம் அதிகாரத்தில் 18, 19 வாசிக்கும் போது, 18ஆம் நெகேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18வது 19வது வசனத்தை வாசிக்கலாம். என் தேவனுடைய கரம் என்மேல் நன்மையாயிருக்கிறதையும் ராஜா என்னோட சொன்ன வார்த்தைகளையும் அவர்களுக்கு அறிவித்தேன். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். ஓரேனியனாகிய சன்பல்லாத்தும் அம்மோனியனாகிய தொபியா என்னும் ஊழியக்காரனும் அரேபியனாகிய கேஷேமும் இதை கேட்டபோது எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்கள் என்றான். கவனிங்க, இது நம்பர் 1. ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்படின்னா, அவன் ஆரம்பிச்ச உடனே அப்பதான் ஆரம்பிக்கிறாரு. வெளியூர்ல இருந்து வந்து தன்னுடைய மனசுல தரிசனத்தை வச்சு இப்ப அந்த தரிசனத்தை எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணி, இந்த மாதிரி அலங்கம் இடிஞ்சு கிடக்குது, நம்ம எல்லாம் எழுந்து கட்டுவோம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே அங்க இருக்கிறவங்க கை கொடுத்து, சரிங்க உங்களோட நாங்க நிக்கிறோம், எழுந்து கட்டுவோம்னு எல்லாரும் சொன்ன அடுத்த நிமிஷத்துல ஆரம்பிக்கும் போதே, ஆரம்பிச்ச உடனே அவன் என்னதான் சந்திக்கிறான் அப்படின்னா எதிர்ப்பை தான் சந்திக்கிறான். நம்மளா இருந்தா ஒரு காரியத்தை துவங்கும் போது ஒரு எதிர்ப்பு வந்துச்சுன்னா என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, அவ்வளவுதான், இந்த காரியம் கர்த்தருக்கு சித்தம் இல்லை, ஆரம்பிச்ச உடனே இவ்வளோ பெரிய எதிர்ப்பு, முடிக்கும் போது என்ன பண்ணுவாங்க, ஐயோ வேணாப்பா சாமி, நமக்கெல்லாம் போராடவே முடியாதுப்பா, நம்ம விட்டுட்டு போயிடுவோம். ஆனா வேதம் சொல்லுது, அவன் தொடங்கின அன்னைக்கே பிரச்சனை ஆரம்பிக்குது. ஆனா அந்த பிரச்சனையை கண்டுக்கவே இல்லை, தொடர்ந்து அந்த வேலையை செய்கிறதற்கு தன்னுடைய இருதயத்தை சாய்த்து விட்டான். ஆண்டவருடைய பிள்ளையே, தொடங்கின உடனேயே, உங்களுக்கு ஆரம்பிச்ச உடனே, அந்த தரிசனத்தை சொன்ன உடனே ஒருத்தர் ஆப்போசிட்டா பேசலாம், எதிர்ப்பா பேசலாம், மைனஸா நெகட்டிவா பேசலாம். சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இல்ல, என்னை ஆரம்பிக்க பண்ணினவர் என்னை முடிக்க பண்ணுவதற்கும் வல்லவராயிருக்கிறார். இப்போ ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை பண்ணாங்களா, அதுக்கப்புறம் பாருங்களேன், இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 வாசலை கட்டி முடிச்சிருவாங்க. அந்த பாதி மட்டும் ஏறிடும் பில்டிங் வந்து காம்பவுண்ட் சுவரில் அலங்கம் கிட்டத்தட்ட பாதி வேலையை முடிச்சிருவாங்க. நீங்கள் 3ஆம் அதிகாரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். 3ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய எலியாசிபின் அவன் சகோதரனாகிய ஆசாரியரும் எழுந்து ஆட்டு வாசலை கட்டினார்கள். 3வது வசனத்தை வாசிங்க. மீன் வாசலை அசனையாவின் குமாரன் கட்டினான், அதற்கு உத்திரம் பாவி, அதற்கு கதவுகளையும் பூட்டுகளையும் தாழ்பாள்களையும் போட்டான். நீங்கள் அப்படியே 13வது வசனத்தை வாசிங்க. 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை வாசிப்பீர்களானால், பள்ளத்தாக்கு வாசலை ஆனூனும் சானோவிக்கின் குடிகளும் பழுது பார்த்து கட்டினார்கள். அப்படியே 14வது வசனம் குப்பை மேட்டு வாசலை, அதுக்கப்புறம் 15வது வசனம் உருணி வாசலை. இப்படி கிட்டத்தட்ட அஞ்சு வாசல்களை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. 5 அப்படின்னா ஏறக்குறைய பில்டிங் வேலையில பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இந்த பாதி வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப அகைன் ஒரு எதிர்ப்பு வருது பாருங்களேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கும் போது எதிர்ப்பு வந்துச்சு, ஆனா வேலையை நிறுத்தல. ரெண்டாவது பாதியில ஒரு பிரச்சனை வருது பாருங்க. 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கும் போது, 4ஆம் வசனம், 4வது அதிகாரம் 6வது வசனம், நாங்கள் அலங்கத்தை கட்டி வந்தோம், அலங்கமெல்லாம் பாதி மட்டும் ஒன்றாய் இணைந்து உயர்ந்தது, ஜனங்கள் வேலை செய்வதற்கு ஆவலாயிருந்தார்கள். ஜனங்கள் எப்படி இருந்தாங்களாமா? இந்த பாதி பில்டிங் பார்த்த உடனே ஜனங்களுக்குள்ளெல்லாம் ஒரே பெரிய சந்தோஷம் வருது. ச்சே, அவ்வளோதான்டா, முடிஞ்சிரும், நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம், பாதி வேலை முடிஞ்சிருச்சு. உடனே ஜனங்களுக்கெல்லாம் ஒரே இன்ட்ரெஸ்ட், இனியும் நம்ம கட்டலாம், வேகமா கட்டலாம், வேகமா கட்டலான்னு போது அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வருது பாருங்க. அந்த பிரச்சனையில நீங்க 8வது வசனத்தை வாசிப்பீர்கள் ஆனால், 4ஆம் அதிகாரம் 8வது வசனம், எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லாரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். இப்போ இவர்களுக்கு விரோதமாய் அவர்கள் யுத்தம் பண்றதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. யுத்தம் பண்றதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. இல்ல நாங்க வந்து இனி உங்களை விடுறது மாதிரி இல்லை அப்படின்னு. நீங்கள் அடுத்த வசனத்தை அப்படி வாசிக்கும் போது தொடர்ந்து வாசிங்க. ஆனாலும் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமக்காரரை வைத்து, அப்பொழுது யூதா மனிதர் சுமைக்காரரின் பலன் குறைந்து போகிறது, மண் மேடுகள் மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது. ஹலோ, ரெண்டு வசனத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? ரெண்டு வசனத்துக்கு முன்னாடி அலங்கத்தினுடைய பாதி வேலை நடந்த உடனே இவங்களுக்குள்ள என்ன ஆச்சு? உற்சாகமா இருந்தவங்க இப்ப 2 வசனம் தாண்டி இவங்க எல்லாம் யுத்தம் பண்ண வந்ததுக்கு அப்புறம் வேலைக்காரர்களுடைய சுமை சுமக்கிற வேலை தடைப்பட்டு மண்மேடுகள் குவியலா நிக்கிறத பார்த்த உடனே இவங்களுக்குள்ள எல்லாருக்குள்ள என்ன வந்துச்சு அப்படின்னா சலிப்பு வந்துருச்சு. ஆனா அவங்க உற்சாகமா இருக்கும்போதும் நெகேமியா வேலையை நிறுத்தல, அவங்க சோர்ந்து போகும்போதும் நெகேமியா வேலையை நிறுத்தவே இல்லை. அவ்வளவுதான். மண்மேடுகள்லாம் குவியல் குவியலா இருக்குது. என்னப்பா பழையது மாதிரி வேலை எதுவும் ஆகலை, போன வாரம் வரைக்கும் ஸ்பீடா நடந்துருச்சு, எல்லாரும் இன்னியும் ஈஸியா 3 மாசத்துல செய்யறத ஒரே மாசத்துல முடிப்போம். நீங்க திடீர்னு எல்லாருடைய மனசும் யுத்தம் பண்ண வந்த உடனே சோர்ந்து போயிடுச்சு. ஆனாலும் இல்லை இல்லை ஆண்டவரே, இந்த வேலை நடந்தேறாதபடி சன்பல்லாத்து தொபியாலாம் விரோதமா எழும்புறாங்க, எனக்கு ஒரு கிருபை கொடுங்கப்பா, எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் நான் இதை தொடர்ந்து செய்யணும் ஆண்டவரே, நான் தொடர்ந்து செய்யணும் ஆண்டவரே, நான் நிறுத்தக்கூடாது ஆண்டவரே, நான் நிறுத்தக்கூடாது. அந்த ஜனங்களை எல்லாரையும் தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ணி அகைன் திரும்பவும் வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வேலையை நிறுத்த மாட்டாங்க. நீங்கள் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்க. நெக்ஸ்ட் அவங்களுக்கு என்ன வருதுன்னா கொலை மிரட்டல் வருகிறது. எங்கள் சத்துருக்களோ என்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும் என்று இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள். ஃபர்ஸ்ட் பிரச்சனை பண்ணாங்க, தடுத்தாங்க. இப்ப கடைசியில் என்ன பண்றாங்க அப்படின்னா கொலை மிரட்டலே விட்டுட்டாங்க. நீங்க அடுத்த வசனங்களை வாசிக்கும் போது அந்த செய்தியை வந்து கொஞ்சம் பேர் 10 டைம் சொன்னாங்களாமா. 10 விசை மேல உங்களை கொலை பண்ணுவாங்க, உங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்காங்கன்னு 10 டைம் மேல. ஆனாலும் ஒரே ஒண்ணு இல்லை, நான் வந்து கண்டிப்பா என்ன பண்ண மாட்டேன்னா இந்த 4ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசிங்கள். அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி, அவர்களுக்கு பயப்படாதிருங்கள், நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோம்.